வணக்கம் சார். என் மாடு சினையே பிடிக்க மாட்டேது. நான் வந்து ரெண்டு மூணு தடவை செனை ஊசி போட்டு இருந்தாலும் செனை பிடிக்க மாட்டேது, என்ன அதுக்கு பண்றது? அதுக்கு வந்து நம்ம வந்து சின்ன ஒரு மூலிகை மருத்துவம். பொதுவாக வந்து ஒரு மாடு வந்து பருவத்துக்கு வர்றப்போ வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தொரு நாள் இருக்கும். ஸோ மாடு பருவத்துக்கு வந்து முத நாள் இரண்டாம் நாளில் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஆரம்பிக்க மூலிகை மருத்துவத்தை. முதல் ஐந்து நாளுக்கு வந்து ஒரு முழு முள்ளங்கி கொடுத்துட்டே வாங்க தொடர்ச்சியாக டெய்லி ஒவ்வொரு முழு முள்ளங்கி அது ரெண்டு அறுத்து அதில் உப்பு வச்சோ சக்கரை வச்சோ கொடுத்துட்டு வாங்க. இது முடிச்ச உடனே அடுத்த ஒரு நான்கு நாட்களுக்கு வந்து தினந்தோறும் ஒரு சோற்றுக்கற்றாழை இதழ் இதை வந்து நாலு நாள் கொடுத்துருவாங்க. அதை முடிச்சுட்டு அடுத்த நாலு நாளுக்கு வந்து ஒரு நாலு கைப்பிடி அளவு வந்து நம்ம முருங்கைக்கீரை கொடுத்துட்டே வரலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாலு நாள் வந்து ஒரு நாலு கைப்பிடி அளவு பிரண்டை. கடைசியாக வந்து அந்த கடைசி நாலு நாளுக்கு வந்து நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்து ஒரு நாலு நாள் கொடுத்தோம்னா மாடு வந்து பருவத்துக்கு வந்துடும், பருவத்துக்கு கத்த ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து சென ஊசி போட்டுக்கிறலாம். அப்படியே அந்த வாரத்தை முடிக்கணும்னா திருப்பி இதே மருந்தை இன்னும் ஒரு முறை ரிப்பீட் பண்ணுங்க, மாடை வந்து சென ஊசி பிடிச்சிக்கிறோம்.
இப்ப நீங்க சொன்ன இந்த மருந்தெல்லாம் தனிப்பட்ட முறையில குடுக்கணுமா? இல்ல தீவன முறையில கலந்து குடுக்கணுமா? அந்த மாரி ஏதாவது இருக்கா?
அதாவது இது குறிக்கோள் வந்து மாடுக்கு வந்து கொடுக்கணும்.
ம்.
அதை தனிப்பட்ட முறையிலும் கொடுக்கலாம், தீவனத்தை கலந்து கொடுக்கலாம்.
ம்.
பட் தனிப்பட்ட முறை கொடுக்கறதே சிறப்பாக கொடுக்க முடியும். தீவனத்தை கலந்து சாப்பிட வாய்ப்புகள் கம்மி.
சார், இப்போ வந்து ஒரு மாடு வந்து சினை பருவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்?
நல்ல கொஸ்டின். சின பருவத்துக்கு வந்துருச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, அந்த ஒரு நாலு மாடு இருந்தா காலையில அந்த மாடு தான் கரெக்டா மொதல் நாள் எந்திரிச்சு நிற்கும். அது மட்டும் இல்ல, அந்த சொல்ற சிறுநீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு பால் வந்து கொடுக்காது, கண்டுக்குட்டிய பக்கத்திலே வரக்கூடாது, மாடு கத்திக்கிட்டே இருக்கும். பக்கத்துல மாடு இருந்தா வந்து இது போய் ஜம்ப் பண்ணும், வேற மாடுகளை வந்து ஜம்ப் பண்ண அனுமதிக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம கொட்டத்துல போனா நம்ம மேலேயும் ஒரு சில நேரம் என்ன பண்ணும், ஜம்ப் பண்ணி நிறைய பேர் இதனால இடுப்புலாம் உடஞ்சிருக்குது. ஆகவே ஜம்ப் பண்ணும். அன்னைக்கு பூரா வந்து ஆஹ் இறையெடுக்காது, பால் கொடுக்காது, கத்திக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த பின்பக்கம் அறையில வந்து நல்லா செவந்து காணப்படும். அன்னைக்கு வந்து கொஞ்சம் பெருசா காணப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஆஹ் எண்ணெய் போன்ற திரவம் வந்து வடிஞ்சிட்டே இருக்கும், கண்ணாடி கிளாஸ் மாதிரி கிளியரா இருக்கும். இவை எல்லாம் நமக்கு வந்து இன்றைக்கு வந்து மாடு வந்து சினைப்பருவம் அறிகுறி. ஆகவே அந்த அறிகுறி வந்த உடனே என்ன பண்ண, நம்ம வந்து சென ஊசி போடுறத ஆஹ் பண்ணணும். அப்போ வந்து நாளைக்கு போடும் நாளை கழிச்சு போடணும்னு இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது வந்து அதிகபட்சமாக இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த அறிகுறி குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் சென ஊசி போட்டால் அது பயனா இருக்காது. ஆகவே அந்த காலையில போ காலையில கத்துச்சுன்னா நம்ம சாயந்தரம் போடலாம், சாயந்தரம் கத்துனா அடுத்த நாள் காலையில போட்டுக்கலாம். இப்படி போட்டோம்னா நம்ம செனை பிடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். நம்ம வந்து தள்ளி போடக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து சென ஊசி போட்டுக்கணும்.
இப்போ பொதுவாக வந்து பல நோய்கள் வந்து இந்த அபார்ஷன் கிரியேட் பண்ணாலும் புருசலா அபார்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த புருசலோசிஸ் இதுவே வந்து அதிகப்படியான பிரச்சனைக்குரிய நமது மாவட்டத்தை பொறுத்தளவு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எல்லா இந்த சின்ன க இளம் கிடேரிகளுக்கு வந்து நமது Tamilnadu அரசே வந்து இந்த புருசலா வேக்சின் போட்டுட்டு இருக்காங்க. அதன் பயன்படுத்தும் மூலம் வந்து இந்த புருசலா அபார்டஸ் வந்து வராமல் தடுக்கலாம். ஆகவே பொதுவாக வந்து நம்ம மாவட்டத்துக்கு வந்து புருசலா அபார்டஸ் தான் ஒரு பெரிய பிரச்சனை. இது மூலியம் அபார்ஷன் வர வாய்ப்பு அதிகம். ஆகவே தடுப்பூசி போட்டுக்கிறது நல்லது.
ஒரு மாடு சினை காலத்துல இருக்கும்போது அதுக்கான தடுப்பூசி முறைகள் ஏதாவது இருக்கா?
ஆஹ் பொதுவாக வந்து சினைக்காலம் சினை இல்லாத காலமும் கிடையாது.
ம்.
பொதுவாக வந்து அந்த ஒரு அட்டவணை இருக்குது. அந்த அட்டவணை அடிப்படையிலே வந்து நம்ம சன ஊசி போடுறது நல்லது.